தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட பம்பு ஹவுஸ் சாலையில் நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஆட்டு இறைச்சி கடைகள், மீன் ஸ்டால், கோழி இறைச்சி கடைகள் என இருபத்தி ஓரு கடைகள் கட்டி முடிக்கப்பட்டு பல மாதங்களாக திறக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் செங்கோட்டை நகராட்சி புதிய சந்தை கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். செங்கோட்டையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் தென்காசி மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி, செங்கோட்டை நகர்மன்ற தலைவி ராமலட்சுமி, நகராட்சி ஆணையாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கட்டிட திறப்பு விழா முடிந்ததும் செங்கோட்டை நகராட்சி பகுதியில் நிலவி வரும் குடிநீர் பிரச்சினை மற்றும் நகராட்சிக்கு நிரந்தர ஆணையாளர் இல்லாத பிரச்சினை குறித்தும், செங்கோட்டை நகராட்சிகளில் சில பகுதிகளில் ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும் குடிநீர் விநியோகம் செய்யப்படாமல் மக்கள் குடிநீருக்காக அலையும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதியை முற்றுகையிட்டு தி.மு.க நிர்வாகிகள் மற்றும் கவுன்சிலர்கள் கோரிக்கை வைத்தனர். அப்போது வாரச்சந்தை முறைகேடு குறித்து ஒரே கட்சியைச் சார்ந்த இருதரப்பு கவுன்சிலர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு அதிகாரிகள் மத்தியில் காரசார விவாதமாக மாறியது. இச்சம்பவம் கட்டிட திறப்பு விழா பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Kurichi times தென்காசி மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.
எல்லா ஸ்டாஃபையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கமிஷனர் இருந்தா தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இல்ல மேடம், ஹெட் இருந்தாதான் எல்லாம் கவனிக்க முடியும்.
பூங்கான்னா பழைய பூங்கா ஆயிடுச்சு. பார்க்கு பழைய பார்க் ஆயிடுச்சு.
ஹெட் இருந்தாதான் எல்லாம் ஓபன் பண்ணி சொல்ல முடியும்.
சுடுகாடு சொல்லிருக்குமா?
சொன்னதுக்கு ஆள் இல்ல.
பார்க் வேலை முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆகுது. அந்த பார்க்கை திறக்க பழைய பார்க் ஆயிட்டே இருக்கு.
பழைய பார்க் ஆயிடுச்சு.
இப்போ திறக்க சொல்லிட்டு வேற மாதிரி போயிடும். நம்ம தீர்மானம் வச்சு நம்ம எடுக்க முடியும்.
இங்க வந்து ஆறு மாசம் ஆகுது. ஆறு தடவை தான் பாத்துருக்கோம்.
இல்ல ஒவ்வொருத்தரா சொல்லுவோம்.
வாட்டி போக முடியல. எல்லாரும் எல்லாரும் கேக்குறாங்க, எம்எல்ஏ இருக்காங்க. எப்படி நாங்க வந்து எலெக்ஷனுக்கு போக முடியும் சொல்லுங்க?
முனிசிபாலிட்டி ஏங்கவே
போர்டு முதல்ல திட்டம் மதிப்பீடு போர்டு வைக்க சொல்லுங்க.
முதல்ல கமிஷனர் வேணும் மேடம். கமிஷனர் எங்களுக்கு கட்டாயம் வேணும்.
நிரந்தரமான ஒரு கமிஷனரு செங்கோட்டை பூங்கா ஓப்பனு.
எஸ்ஐ சாண்ட் இன்ஸ்பெக்டர் போட சொல்லுங்க மேடம். எஸ்ஐ தான்
சானிட்டரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பன்னெண்டு எம்சி சென்டர் பூரா சும்மா பூட்டி தான் கிடக்கு.
எல்லா ஆபீசரும் சுப்பீரியர் ஒருத்தரும் இல்ல.
குப்பையை பூரா சும்மா இருக்கீங்களா? இல்ல உங்களை ஒழுங்கு கவனிக்கிறதுமா? ஒழுங்கு பன்னெண்டு எம்சி இருங்கம்மா. பன்னெண்டு எம்சி சென்டர் வந்து பூரா பூட்டி கிடக்கு. சுப்பிரமணியபுரத்தெல்லாம் குப்பையை கட்ட வேண்டியது, அங்க வல்லம் போற ரோட்ல கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஊரே நாரி கிடக்குங்க.
ஒரு
இல்ல மேடம், நீங்க பேசவே கூடாது. எங்களுக்கு செய்து தரணும். அதைத்தான் நாங்க சொல்றோம். நீங்க பேசி எல்லாம் பிரயோஜனம் இல்ல.
இங்கிட்டு வர சொல்லுங்க.
நாங்க எங்க வார்டோட பிரச்சனை ஏதாவது சொல்ல மாட்டோமா? ஏன் வார்டோட
இல்லையா இல்லையா அப்படியே நில்லு.
<laughs>